வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். முனைப்பாடியார் பாடிய இந்த நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். அறம் கூறத்தகாதவர் யார் என்று கூறுகின்றார். பிள்ளை பேய் பித்தன் பிணியாளன் பின்னோக்கி வெள்ளை களி விடமன் வேட்கையான் தெள்ளிப் புரைக்க பொருள் உணர்வான் என்றிவரே நூலை உரைத்தற்கு உரிமையில்லாதார். இந்த பாடலின் பொருள், வயதால் குறைந்த சிறுவன், பேய் பிடிக்கப்பட்டவன், பித்து கொண்டவன், நோயாளன், முன்னேற்ற கருத்து இல்லாதவன், மூடன், மது அருந்துபவன், மற்றவருக்கு தீமை செய்பவன், பேராசை உடையவன், குற்றத்தை மட்டுமே ஆராய்ந்து தெளிபவன் என்ற இவர்கள் அறநூல்களை உரைப்பதற்கு தகுந்தவர்கள் ஆகார் என்று விளக்கமாக எடுத்துரைக்கின்றார் முனைப்பாடியார்.